ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் நமஸ்காரம். Welcome to cook with shiya. இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா, பொதுவாகவே நம்ம எல்லாத்துக்குமே பொரியலுக்கு மிளகாய் யூஸ் பண்ணி தாங்க பண்ணுவோம். ஆனால் இன்றைக்கி அந்த மிளகாவையே பொரியல் பண்ண போகிறோம். குடைமிளகாய் பொரியல் ஈஸியான முறையில் டேஸ்ட்டாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குடைமிளகாய் பொரியலுக்கு தேவையான பொருட்களை பார்த்துடலாங்க. குடைமிளகாய் ஒரு 100 கிராமு இது மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. தேங்காய் துருவல் தேவையான அளவு ஒரு 3 டேபிள் ஸ்பூன் இருக்கும். வெங்காயம், பெரிய வெங்காயம் 1 இது மாதிரி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. சீரகம் ஒரு அரை டேபிள் ஸ்பூன், கடலைப்பருப்பு 1 டேபிள் ஸ்பூன், உளுந்தம்பருப்பு 1 டேபிள் ஸ்பூன். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம். எண்ணெய் ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. கடுகு உளுந்தம்பருப்பு ஒரு அரை டேபிள் ஸ்பூன். கடுகு பொரியட்டு வெயிட் பண்ணுவோம். கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு லைட்டாக வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இதில் சீரகம் சேர்த்துடலாம். அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இப்போ இதில் வெங்காயம் சேர்த்துருவோம். வெங்காயம் சேர்த்து கொஞ்சம் நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதில் கருவேப்பிலை கொத்து ஒரு சேர்த்துருவோம். கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்துருவோம். இப்போ இதில் குடைமிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை இதில் சேர்த்துடலாம். ஒரு 1/4 table spoon salt, table salt சேர்த்துருவோம். தண்ணி எதுவும் சேர்க்க வேணாம். அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சு கொஞ்சம் நேரம் வதக்குவோம். நல்லா இது மாதிரி வதக்கி விடுங்க. இதில் எதுவும் மசாலாலாம் எதுவும் சேர்க்க வேண்டாம், தண்ணியும் சேர்க்க வேண்டாம். நல்லா வதங்கிருச்சுங்க. இப்போ இதில் தேங்காய் துருவல் சேர்த்துருவோம். தேங்காய் துருவல் சேர்த்து பண்ணும் போது காரம் அந்தளவுக்கு இருக்காதுங்க. இது தயிர் சாதத்துக்கு அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குங்க. இப்போ இதில் கொத்தமல்லி தழை சேர்த்துருவோம். அவ்வளோதாங்க, ஒரு அருமையான குடைமிளகாய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு.
அவ்வளோதாங்க, குடைமிளகாய் பொரியல் எப்படி பண்ணுறதுன்னு பார்த்தோம். உங்கள் வீட்லேயும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிருங்க. Okay, bye friends.